ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில உங்களுக்கு ஒரு வேத பகுதியை வாசித்து உங்களோடு சேர்ந்து அதை தியானம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து சில வசனங்களை தியானிப்போம். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. இப்போ இதற்கு முன்னதாக பண ஆசையை குறித்தும் உலக பிரகாரமான காரியங்களை குறித்தும் இந்த அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ளது. கெட்ட சிந்தையுடையவர்கள் இதெல்லாம் எழுதியிருக்கிறது. அவைகளெல்லாம் எழுதிவிட்டு தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறார், நீயோ தேவனுடைய மனுஷனே. இது ஊழியக்காரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதப்பட்டிருந்தாலும் தேவனுடைய மனுஷன் என்கின்ற பெயரில் காணப்படுகிற சகலருக்கும் எழுதப்பட்டதான ஒரு வார்த்தை. நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி, அதாவது மேலே சொல்லப்பட்ட நிறைய காரியங்கள் உண்டு, நீங்கள் வாசித்து பாருங்கள். இவைகளை விட்டு ஓடி எதை நாடணும்? ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. எவைகள் நாடணும்? நீதியை நாடணும், தேவ பக்தியை நாடணும், விசுவாசத்தை நாடணும், அன்பை நாடணும், பொறுமையை நாடணும், சாந்த குணத்தை அடையும்படி நாடணும். இவைகளெல்லாம் நம்ம அடையணும். இதெல்லாம் சாதாரண காரியம் இல்லை, ரொம்ப கடினமான காரியம். இவைகளை அடையும்படி நாடணும். அப்ப இவைகளை அடைந்தால் அடுத்து நம்மால் செய்ய முடிந்த காரியம் என்ன தெரியுமா? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள். அப்போ விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை நம்ம போராடணுமானா, நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணுமானா, இதற்கு முந்தி உள்ள அந்த 5 காரியங்களை அடையும்படி நம்ம நாடணும். ஏன்னா அந்த 5 இல்லைன்னா இது ரெண்டு நாட முடியாது. அந்த 5 திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். நீதியை நாடணும், தேவ பக்தியை நாடணும், விசுவாசத்தை நாடணும், அன்பை நாடணும், பொறுமை நாடணும், சாந்த குணம். 6 காரியங்கள். இந்த 6 காரியங்களை நாடும் போது நமக்கு என்ன ஏற்படுகிறது? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட பலன் கிடைக்கிறது. அப்போ நித்திய ஜீவனை பற்றி கொள்ள முடியும்.
இவைகளை நாடாதபடி இவைகளை பற்றி கொள்ளணும்னா முடியாது. ஆகையினால் இந்த காலை வேளையில இந்த 5 காரியம் 6 காரியங்களை பெற்றுக்கொள்ளவும் நாடவும், 2 காரியங்களை செய்யவும் நம்ம கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஒப்பு கொடுப்போம். செவ்வாய்க்கிழமை அல்லேலூயா, நல்ல போராட்டத்தை போராடுவோம், நித்திய ஜீவனை பற்றி கொள்வோம். இந்த 2 காரியத்தை பற்றி கொள்றதுக்காக எதையெல்லாம் நாடணுமோ அதெல்லாம் நாடுவோம், எதையெல்லாம் விடணுமோ விடுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த காலையில எங்களோடு என்னோடு நீர் பேசின நல்வார்த்தைகளுக்காக நன்றி அப்பா. நாங்கள் எதையெல்லாம் அடையும்படி நாடணுமோ அதெல்லாம் அடைய எங்களுக்கு உதவி செய்யணும். எதையெல்லாம் போராட செய்யணுமோ அதை போராட, நித்திய ஜீவனை பற்றி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த 2 காரியங்களை செய்கிறதற்காக எதையெல்லாம் நாடணுமோ அதையெல்லாம் நாட எங்களுக்கு கிருபை தாரும். எதையெல்லாம் விட்டு ஓடணுமோ விட்டு ஓட கிருபை தாரும். நாங்கள் தேவனுடைய மனுஷன் என்கிற பெயரை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாளுக்குரிய கிருபையை தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென். உங்களை பார்த்து சொல்கிறேன், என்னை பார்த்து சொல்கிறேன், விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடுவோம், நித்திய ஜீவனை பற்றி கொள்வோம். உலகத்தார் ஒரு பெரிய காரியத்தை சொல்லுவாங்க, போராடுவோம், வெற்றி பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.